எல்லாருக்கும் வணக்கங்கம்மா. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, நான் சொல்ல போகிற விஷயம் இது ஒரு கதை தாங்க. யாரும் யாரையும் குறிப்பிட்டு நான் பேசலை. வந்து ஒரு கோயிலுக்கு போன இடத்துல ஒரு பெரியவர்கிட்ட போய் நான் சொன்னேங்க, கோயில் வச்சுருக்கிறேன், சாமி ரூமில் விடாமல் பூஜை பண்ணுறேன், ஆனால் காசு பணத்தில் வந்து அந்த சாமி இன்னும் எனக்கு விஷயத்தில் கண்ணு திறக்க மாட்டேங்குது, சாமி எதுவுமே செய்ய மாட்டேங்குது அப்படின்னு நான் சொன்னேங்க. அதுக்கு அவர் வந்து என்கிட்ட ஒரு கதை சொல்கிற உட்காருமா அப்படின்னாரு. நான் கதை என்ன சொ எந்த கோயிலுக்குமே நான் போகிறது சாமி கும்பிட்டு போட்டு பெரியவங்களை பார்த்து பேசிட்டு அவங்களுக்கு டீயோ பன்னோ பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அந்த கோயிலோட கதையோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச கதையோ கேட்டு அதையே வந்து நான் வந்து வீடியோவில் பேசுகிறதாங்க. ஆனால் இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் அவர் சொன்ன கதையை சொல்கிறேங்க நான் உங்களுக்கு. அவர் சொன்ன கதை வந்துங்க, நான் கோயிலுக்கு வந்துட்டுருக்கிறேன், எனக்கு கஷ்டம் தீரலன்னு சொன்னாக்கா அவர் கதை சொல்கிறாருங்க. கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே அவங்கவுங்க கஷ்டத்தை கொண்டு சாமிக்கிட்ட இறக்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஏன் சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா, ஒருத்தன் ஐயோ சாமி இவன் நல்லா இருக்கிறானே, நான் மட்டும் இப்படி இருக்கிறேனே அப்படின்னு சொல்கிறான் சாமிகிட்ட. இன்னொருத்தன் வருவான், சாமி அவனுக்கு அவன் பங்களாவெல்லாம் கட்டிட்டானே, நான் ஒன்றுமே கட்டலையே, நான் இப்படியே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லுவான். ஒருத்தர் வராங்க, ஏதோ ஒரு குறை, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு அவங்கவுங்களுக்கு கஷ்டத்துக்கு யாருமே சாமிக்கிட்ட ஒரு கதையும் கூட உருப்படியாக சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. என் பிள்ளைங்க ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்கம்மா. அப்போ கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் இந்த மாதிரியே அவங்கவுங்க குறைய தீர்க்கணும், அவங்கவுங்க கஷ்டம் தீரணும்னு வந்தால் அந்த கஷ்டம் அவங்க சாமிக்கும் போய் காப்பாற்றுற அளவுக்கு போய் அவங்க குறைய தீர்க்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை அவங்களும் வந்துடுவாங்க, நம்மளும் நம்பிட்டு வந்துடலாம். ஆனால் யார் வந்தாலும் சாமியை குறை சொல்கிறாங்க, இல்லை அடுத்தவங்கள குறை சொல்கிறாங்க, இல்லை அடுத்த வீட்டில் அடே அப்பா அவள் இப்படி இருக்கிறாளே நான் இப்படி இருக்கிறேனே அப்படின்னு நினச்சி கும்பிட்றாங்க. அவள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா, ஆனால் அவளுக்கு எப்படித்தான் பணம் வருதோ, அவள் கஷ்டம் தீ கஷ்டம் இல்லாமல் இருக்கிறாளே, நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட சொல்கிறாங்க. யாராவது ஒருத்தராவது சாமி மேலே நம்பிக்கை வச்சு யார் வந்து கும்பிட்றா?
அந்த காலத்தில் கும்பிடுற மாதிரி இந்த காலத்தில் கும்பிட்றாங்களா? சாமியை நம்பி வந்தால் சாமி எப்படி கைவிடும்? நீ எதுக்கு இந்த ப குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற சாமி அப்படின்னு அவர் என்ன கேட்டாருங்க. நான் ஒரு நிமிஷம் உட்காந்து யோசித்தேன். அவர் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம்தான். நம்ம எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் நம்ம கஷ்டம் தீரணும், நம்ம குறை தீரணும் அப்படின்னு நம்ம நினைக்கையில நமக்குள்ளே இருக்கிற ஒரு மனசு அலம்பாயும் பாருங்க. என்னடா நம்ம கும்பிட்டுட்டே இருக்கிறோமே, நம்ம கஷ்டம் தீரலையே, ஒன்றுமே கும்பிடாம இருக்கிறாங்க, ஆனால் அவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்களேன்னு சொல்லி எப்பேற்பட்டவங்களுக்கு அது தோணிருங்க. எனக்கு அவர் சொன்னது, அந்த கதையை கேட்டது, எனக்கு அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குதுங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி பொருந்தும். நம்ம யாருமே சாமியை நம்பி நம்ம கும்பிட்றதுக்கு போய் உட்காந்தோம்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். எனக்கு அது கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்தது. வந்து அந்த கதையை கேட்டு சொல்கிறேன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் நான் போய் ஒவ்வொரு கதையை கேட்குறேன் அப்படின்னா அதுவும் செலவு தாம்மா. போய் ஒரு ஊரில் போய் சாமி நின்று லைன் நின்று கும்பிட்டுட்டு அங்கே போய் பெரியவங்களை பார்த்து தெரிஞ்சவங்களை பார்த்து அவங்கக்கிட்ட நாலு வார்த்தை பேசி நம்மளும் நம்ம கோயிலை பற்றி நம்ம வீடியோவில் போடுறோம், நம்ம சாமி கும்பிட்றத பற்றி பா போடுறோம், நாலு மக்கள் நம்மளையும் நம்ம கோயிலும் ஓரளவுக்கு மேலே வரணும், நம்ம நம்மளும் இந்த யூடியூப்பில் இருப்போம், நமக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம செலவு பண்ணி போகிறதுங்க. எல்லாருமே அப்படித்தான் செலவு பண்ணி போவாங்க. யாருமே யூடியூப்பில் ஒரே இடத்துல உட்காந்துட்டு வீடியோ போட முடியாது. ஏதோ ஒரு பக்கம் போய் அவங்க ஏதோ கதையை தெரிஞ்சுக்கிட்டு, படிக்க தெரிஞ்சவங்க புக்கை பார்த்து, இல்லை யூடியூப்புக்குள்ளே போய் ஏதோ கதை தெரிஞ்சால் அதே தெரிஞ்சுக்கிட்டு போய் என்ன மாதிரி படிக்கவே தெரியாது. ஒன்று அவங்க வந்து வேறு விதமாக வீடியோ போடலாம். இப்படி சாமி கும்பிட்டுட்டு வீடியோ போடணுன்னா அவங்க வந்து நாலு இடத்துல நாலு கதையை தெரிஞ்சுக்கிட்டு தான் போடணும். ஆனால் நானெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ஒவ்வொரு ஊராக போய் உட்காந்து அந்த மூணு மணி நாலு மணி வரைக்கும் போய் ஒரு கோயிலில் போய் நின்று கும்பிட்டு அதுக்கப்புறம் வெக்கு வெக்குன்னு ஓடி வந்து பேரன் பேத்தியை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி போட்டு, எதுக்கு அப்படின்னா நம்மளையும் மக்க பார்க்கணும், நம்ம வீடியோவையும் பார்க்கணும், மக்களோட ஆதரவு நமக்கும் வரணும், நமக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துக்கு தான் அங்கங்கே போய் ஒரு வீடியோ பேசணுன்னா கொஞ்சம் கஷ்டந்தாம்மா. எத்தனையோ இடத்துக்கு அலையிறோம், எத்தனையோ இடத்துல பார்க்குறோம், எத்தனையோ மனுஷங்களை பார்த்து பேசுகிறோம், அவங்க கதையும் நம்ம சொல்கிறோம். எந்த வீடியோவாக இருந்தாலும் என்னடா இது ரெண்டு லைக்கு மூணு லைக்கு வருதுன்னு சொல்லி எனக்கெல்லாம் ரொம்ப சங்கட்டமாக இருக்குங்க. நம்ம பேசுகிறது பிடிக்கலையா இல்லை நம்மளையே அவங்களுக்கு பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. கமெண்டெல்லாம் வர்றதே இல்லைங்கம்மா. எனக்கு வந்து தெளிவாகலாம் சொல்லவும் தெரியாதுங்க.
அதனால் எல்லாருக்கும் நான் ஒவ்வொரு ஊரை ஊராக இப்போ போகிறேன் அப்படின்னா பத்து ரூபா பஸ் செலவு நானும் என்னோடய வருமானத்தில் தாங்க அந்த பூ விற்றா மட்டும்தான் நானும் ஒரு கோயிலுக்கு போய் ஒரு கதையை தெரிஞ்சுட்டு வந்து நானும் சொல்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு ஒவ்வொரு வீடியோவுக்கும் மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. அது எனக்கு நீங்கள் பண்ணுற ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். எத்தனையோ பேர் ஒரு ஊனமத்தவங்களுக்கோ ஒரு கை கால் முடக்கமாக இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கோ அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கணுன்னா கூட நான் நான் நினைப்பேன், என்னடா சாமி இந்த மாதிரி நம்ம கடை ஓடாமல் இருக்குது, நமக்கு இன்றைக்கி பூ விற்கலையே, நம்ம ஒரு பத்து ரூபா எப்படி கொடுக்குறது அப்படின்னு நினைக்கையில கண்டிப்பாக எனக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்குங்க. அந்த பூ மூலியமாக நான் யோசிக்கையிலே கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு ஓ நம்ம நம்ம நினச்சிருக்கோம் இந்த காசு அவங்களுக்கே போய் சேரட்டும் அப்படின்னு யாரோ ஒருத்தருக்கு என்னால் முடிஞ்சது ஒரு டீயோ ஒரு பன்னுனாலும் வாங்கி அவங்கள கொடுத்து நான் பார்த்துட்டு வருவேங்க. அதே மாதிரி அவங்களுக்குள்ளே என்ன குறை இருக்குது, ஏன் சாமி இந்த கஷ்டப்படுறீங்க, எதுக்கு இது கஷ்டப்படுறீங்க, ஏதோ ஒரு வேலை செய்யலாமல்ல அப்படின்னு சொல்லி விசாரிப்பேன். நான் போகிற பக்கம் கதை கேட்குற பக்கம் வீடியோ அவங்களையும் சேர்த்து என்னால் எடுக்க முடியாதும்மா. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கூட நான் தனியாகவே போயிட்டு தனியாகவே வருவேன். பிள்ளைங்க கூட போனாலும் உனக்கு வேறு வேலை இல்லையே, சும்மா யூடியூப்பில் போடணும் கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி வீடியோ பிடின்னு சொல்லுவேன், பிடிக்க மாட்டாங்க போகணும். இப்போ நானே எடுக்கிறதுனால ரெண்டு பேரும் மூணு பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் என்னால் அதை எடுக்கவும் தெரியல. அதை கேட்டுட்டு தான் நான் உங்களுக்கு அந்த கதையை நான் சொல்கிறேன். நான் கதை சொல்கிறது ஒவ்வொரு கோயிலுக்கு போய் கேட்டு வந்து சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கம்மா. அது நீங்கள் எனக்கு பண்ணுற பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். வணக்கங்க.